வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தை மாசி பட்டத்துல நடவு செய்யக்கூடிய 5 நெல் ரகங்களை தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ இந்த 5 நெல் ரகமே 110 நாட்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகிடும். ஸோ அந்த வகையில ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகங்களை தான் நான் உங்க கண் முன்னாடி கொண்டுட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்பதான் நம்ம சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ அதுவே போதுமானது. இந்த விவசாய யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எனக்கு டெய்லியும் தேவை. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை ASD 16 Amba Samudram அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1986ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம், ரொம்பவே பழமையான ஒரு நெல் ரகம் கூட. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 45 மூட்டையும் அதிகபட்சமா நீங்க 50 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கை நடவா இருந்தா உங்களுக்கு 30 கிலோ தேவைப்படும். நேரடி நெல் விதைப்பா இருந்தா உங்களுக்கு 15 கிலோ தேவைப்படும். இயந்திர நடவா இருந்தா உங்களுக்கு 25 கிலோ தேவைப்படுங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, குருவை, சொர்ணவாரி, லேட் சம்பாவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இதனோட அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. இந்த அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா இட்லிக்கு பெரும்பாலும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1450 ரூபாயில இருந்து ஒரு 1900 ரூபாய் வரைக்குமே இருக்கும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகங்க. நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆள் நடவு, நேரடி நெல் விதைப்பு, இயந்திர நடவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஏற்றதுங்க. வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தாங்க பார்க்கப்படுது. குறைஞ்சபட்சம் 2.5 அடியில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த அம்பை ASD 16 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரல் அழுகல், இலை உரற்கழுகல், புகையான், குருத்துப்பூச்சி மற்றும் மாவுப்பூச்சிக்கு இலைப்பெண்ணுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பா சமுத்திரம் ASD 16 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. வைரஸ் நோய்க்கும் குருத்து பூச்சிக்கும் ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. இதனோட விதை நெல் தேவை அப்படின்னா மறக்காம TNAU அக்ரிகார்ட்ல இருக்கு. இல்லைன்னா உங்க அருகாமையில் இருக்க உரக்கடையிலும் கேட்டு பாருங்க. அடுத்தபடியா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை 837 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம். இதுவும் கொஞ்சம் பழமையான ஒரு நெல் ரகம் தான். இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 100 நாள்ல இருந்து அதிகபட்சமா 105 நாட்கள்ல பாத்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராயிடுங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையில இருந்து அதிகபட்சமா நீங்க 55 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் பெற்ற ஒரு நெல் ரகம் கூட. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நடவு செய்ய கை நடவா இருந்தா உங்களுக்கு 30 கிலோ தேவைப்படும். இயந்திர நடவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு 25 கிலோ தேவைப்படும். நேரடி நெல் விதைப்பா இருந்தா உங்களுக்கு 15 கிலோ தேவைப்படும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, குருவை, சொர்ணவாரி, லேட் சம்பாவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. இட்லிக்கு ரொம்பவே உகந்த அரிசியும் கூட, மாவு அதிகமா இருக்கிற ஒரு அரிசியும் கூட. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைச்ச விலையா 1500 ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே இருக்கும். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆள் நடவு, நேரடி நெல் விதைப்பு, இயந்திர நடவுக்கும் இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தாங்க பார்க்கப்படுது. 2.5 அடி முதல் 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த ஆடுதுறை ADT 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா TNAU அக்ரிகாட் இல்லைன்னா உங்க அருகாமையில் இருக்க உரங்கடையிலும் கேட்டு பாருங்க, இந்த நெல் ரகம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தின் சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையான், தண்டு துளைப்பான் பூச்சி, மாவு பூச்சி, தத்துப்பூச்சி, வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகமும் கூட. அதுக்கு அடுத்தபடியா பார்க்கக்கூடிய ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை கோ 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. கொஞ்சம் புதுமையான ஒரு நெல் ரகம் கூட. வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 105 நாள்ல இருந்து ஒரு 110 நாட்கள் வயதுடைய ஒரு நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 40 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 45 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நடவு செய்ய கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 கிலோ விதைநெல் தேவைப்படும். இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 கிலோ விதைநெல் தேவைப்படுங்க. நேரடி நெல் விதைப்புக்கு உங்களுக்கு 15 கிலோ இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நபரை, குருவை, சொர்ணவாரி, லேட் சம்பாவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர தடிமனான நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. ஸோ இது குண்டோவாவும் இருக்காது, ரொம்ப சன்னமாவும் இருக்காது, நடுத்தரமா இருக்கும். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை 1300 ரூபாயிலிருந்து ஒரு 1900 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆள் நடவு, நேரடி நெல் விதைப்பு, இயந்திர நடவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஒரு 3 அடியில இருந்து 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை அழுகல், இலை உரை கழுகல், புகையான், தண்டு துளைப்பான், மாவு பூச்சி, தத்து பூச்சி, வைரஸ் நோய்களுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை கோ 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துக்கு பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இப்ப சொல்லக்கூடிய எல்லா நெல் ரகமே நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் தாங்க. சோ ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 43 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம். இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 105 நாள்ல இருந்து ஒரு 110 நாட்கள்ல பாத்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராயிடுங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையில இருந்து 45 மூட்டை வரைக்குமே மகசூல் தரும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 கிலோ தேவைப்படுங்க. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகள் இருந்தா 25 கிலோ தேவைப்படும். நேரடி நெல் விதைப்புக்கு உங்களுக்கு 15 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. எந்த பட்டங்களை நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரை, குருவை, சொர்ணவாரி, லேட் சம்பாவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபுளா இருக்குங்க. அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச 1450 ரூபா முதல் 2100 ரூபாய் வரைக்குமே விற்கும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆள் நடவு, நேரடி நெல் விதைப்பு, இயந்திர நடவுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபுளா இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதா தாங்க பார்க்கப்படுது. ஒரு 2.5 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த ஆடுதுறை ADT 43 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. மழை காற்றுக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சாயா தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் குட்டையாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை அழுகல், இலை உரை கருகல், புகையான், தண்டு துளைப்பான், மாவுப்பூச்சி, தத்துப்பூச்சி, வைரஸ் நோய்களுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட விதை நெல் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா TNAU அக்ரிகாட் இல்லைன்னா உங்களுக்கு உங்க அருகாமையில் இருக்க உர கடைகளை கேட்டு பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இல்லைன்னா வர வச்சு தருவாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட. அடுத்தபடியா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பை ASD 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் எப்ப வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதுமையான ஒரு நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாட்கள்ல பாத்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராயிடுங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 மூட்டையில இருந்து அதிகபட்சமா நீங்க 50 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கை நடவா இருந்தா உங்களுக்கு 30 கிலோ விதை நெல் தேவைப்படும். இயந்திர நடவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு 25 கிலோ விதை தேவைப்படும். நேரடி நெல் விதைப்புக்கு உங்களுக்கு 15 கிலோ இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரை, குருவை, லேட் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. இந்த அரிசியோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா இட்லிக்கு அதிகப்படியா மாவு வரதால பெரும்பாலும் இந்த அரிசியும் இட்லிக்கு மாவுக்கு தான் பயன்படுத்துறாங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு 1400 ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே இருக்குங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆள் நடவும் செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம், இயந்திர நடவும் செய்யலாம். இது மூன்றுக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகங்க. வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதா தாங்க பார்க்கப்படுது. 3 அடியில இருந்து ஒரு 4 அடி உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. அம்பை ASD 21 ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஸோ ADT 37க்கு மாற்றா இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையான் தண்டு துளைப்பான், மாவுப்பூச்சி, தத்துப்பூச்சி, வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல்.
இந்த நெல் ரகம் உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNAU அக்ரிகார்ட்லையும் கிடைக்குது. உங்க அருகாமையில் இருக்க விவசாயிகளையும் கேட்டு பாருங்க, உங்க உரக்கடைகளை கிடைக்குதான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனலுக்கான social media page, WhatsApp, Telegram, Instagram அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுக்கு எந்த வித சந்தேகம் இருந்தாலும் நீங்க அங்கேயும் வந்து கேட்கலாம், இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய், டாடா.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.